ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have nice day. Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் எல்லாருக்குமே இந்த ஒரு இனிய நாளாக இருக்கட்டும், சரிங்களா? இன்றைக்கி வந்து என்னுடைய ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு இப்போ தான் நம்ம சேனலுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, குழலி கடையிலேருந்து இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இன்னொரு முறை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இது ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோவில் வந்து என்னுடைய ஸ்நாக்ஸ் பார்த்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தானே இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்த்தா சரிங்களா? எல்லாருக்குமே have a nice day. இந்த ரோஸ் மில்க் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. இது ப்ரொமோஷன் கிடையாது கிடையாது, சரிங்களா?